செவரட்டி வறுவல் செஞ்சு காமிச்சிருக்கேன். அனிமிக்காக இருக்கிறவங்க வாரத்தில் 2 நாள் 3 நாள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதுதான் மண்ணீரல் செவரட்டின்னு சொல்லுவோம். இது மேலே உள்ள ஜவ்வை லைட்டாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்து பட்டையும் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கி கொஞ்சமாக வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கலாம். நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயமும் இதுக்கு ரொம்ப முக்கியம். கிரேவி செஞ்சதுக்கப்புறமா இந்த வதக்கின வெங்காயத்தை அதில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ செவரட்டியை நறுக்காமல் அப்படியே குக்கரில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். செவரட்டியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா தூள் எல்லாமே கரெக்டாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசிலுக்கு விட்டுடலாம். இந்த செவரட்டியை நறுக்கிட்டு சேர்த்தா பிளட்டெல்லாம் வெளியில் வரும். அதுக்காக தான் நான் நறுக்காமல் சேர்த்து இப்போ வெந்ததுக்கப்புறமா இப்போ குக்கருக்குள்ளேயே வச்சு நான் ஒரு கத்தியும் ஒரு கரண்டியும் வச்சு நான் நறுக்கிக்கிறேன். இப்போ உள்ளே வச்சு பண்ணுறதுனால வெளியில் எதுவுமே சிதறாது. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பும் பெப்பர் தூளும் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு சூப்பாக கொடுக்கும்போது இப்படியே எடுத்துக்கலாம். கிரேவியை வேணும்னா தண்ணியை நல்லா வற்ற விட்டு இந்த மாதிரி சுருளை கிளறி எடுத்துக்கலாம். இது அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது ரொம்ப சத்தானது, பெண் பிள்ளைங்களுக்கு ரொம்ப முக்கியம்.